வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து முத்திரைகள் செஞ்சு பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கு செய்யக்கூடிய முத்திரை பூஷன் முத்திரை. பூஷன் அப்படின்னா சூரியன் அப்படின்னு அர்த்தம். இந்த முத்திரை குறிப்பாக நம்மளுடைய ஜீரண உறுப்புகளை சிறப்பாக இயக்கிறதுக்கான ஒரு முத்திரை. நம்மளுடைய சிறுகுடல், பெருங்குடல், கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை இதெல்லாம் தூண்டி நல்ல சிறப்பாக செயல்பட வைக்கக்கூடிய ஒரு முத்திரையாக இருக்குது. நம்ம வயிற்றில் ஏற்படக்கூடிய மந்தத்தன்மை, வயிறு உப்புசம், அது மாதிரி வயிற்று வலி, வாயு தொல்லை இதெல்லாம் போக்கி உடல்ல ஏற்படக்கூடிய சோர்வுகளை போக்கி உடலை நல்லா ஆரோக்கியமா சுறுசுறுப்பா வச்சுக்கிறது இந்த முத்திரை உதவும். அது மட்டும் இல்லை, நம்ம மூளை செல்களை சீரா இயக்கி உடலுக்கு தேவையான ஆக்சிஜனை கொடுக்கக்கூடிய ஒரு பெஸ்டான ஒரு முத்திரையா இருக்கு. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா பிராணவாயு, அபான வாயு, சமான வாயு, இந்த மூணு வாயு பத்து வாயுக்குள்ள இது முக்கியமான வாயு. இந்த மூணு இந்த மூணையும் நல்லா சிறப்பாக செயல்பட வைக்கக்கூடிய ஒரு முத்திரை இந்த பூஷன் முத்திரை. அது மட்டும் இல்லை, நம்ம நமக்கு பார்த்தீங்கன்னா வாதம், பித்தம், சிலேத்துமம் இதை மூன்றையும் சம நிலையில வச்சுக்கிறதுக்கு இந்த முத்திரை உதவும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மணிப்புரகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுவாதிஷ்டானம், இந்த ரெண்டு சக்கரத்தையும் நல்லா இயக்கிறதுக்கான ஒரு முத்திரையாகவும் இருக்கு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீரக பிரச்சனை, அதுக்கப்புறம் நம்ம இந்த முத்திரையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தால் சுகருடைய அளவும் நமக்கு வந்து கண்ட்ரோல் ஆகும். அந்த மாதிரி ஒரு பெஸ்ட்டான ஒரு முத்திரை. இந்த முத்திரையை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும்போது உடலுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். உடம்புல ஏற்படக்கூடிய டயர்டை போக்கும், போக்குறதுக்கான ஒரு பெஸ்ட்டான முத்திரையாகவும் இது அமையும். இந்த முத்திரையை நம்ம எப்படி செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கையிலையும் ரெண்டு விதமான முத்திரைகளை நம்ம செய்ய போறோம். இந்த பூஷன் முத்திரையை எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து கைகளை அப்படி நேராக வச்சுட்டு கைகளை கோர்த்து வச்சுக்கலாம். கொஞ்சம் அப்படி மூச்சை கவனிக்கலாம். மூச்சு உள்ளே போகிறதையும் வர்றதையும் முதல்ல மூச்சை கவனிச்சுட்டு சும்மா ஒரு ஒரு செகண்ட் நல்லா கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய வலது கையில இந்த ஆள்காட்டி விரலையும் நடு விரலையும் கொண்டு வந்து இப்படி ஜாயின் பண்ணிக்கணும். பண்ணிட்டு இந்த மோதிர விரல், இந்த மூணு விரல் நல்லா சம நிலையில வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த மோதிர விரலையும் சிண்டு விரலையும் சின்ன இந்த சுண்டு விரலையும் நல்லா நேராக வச்சுக்கணும் வச்சுக்கணும். இது வந்து வலது கையில. இப்போ இடது கையில பார்த்தீங்கன்னா இந்த நடு விரலையும் மோதிர விரலையும் கட்டை விரலோட இணைச்சிக்கணும். இணைச்சிக்கிட்டு ஆள்காட்டி விரலும் சுண்டு விரலும் நேராக இருக்கணும். இந்த மாதிரி வலது கையில ஒரு விதமான முத்திரை, இடது கையில வேற விதமான ஒரு முத்திரை இப்படி வச்சுக்கிறோம். வச்சுக்கிட்டு ரெண்டு கைகளையும் நல்லா முட்டி மேலே வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு கண்களை மூடிக்கலாம். மூடிட்டு நம்ம வந்து மூச்சையே கவனிக்கலாம். இல்லைன்னா அந்த முத்திரை வச்சிருக்கக்கூடிய அந்த இடத்துல ஏற்படக்கூடிய அந்த அழுத்தத்தை கவனிக்கலாம். கவனிச்சுட்டு இந்த மாதிரி இந்த முத்திரையை ஒரு நாளைக்கு நம்ம வந்து பதினஞ்சு நிமிஷம், பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரலாம். டெய்லியுமே இந்த முத்திரையை செய்யலாம். காலையிலேயும் மாலையிலையும், காலையில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அல்லது இருபது நிமிஷம், அதே மாதிரி மாலையிலையும் ஒரு இருபது நிமிஷம் தொடர்ந்து இந்த முத்திரையை செஞ்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஜீரண உறுப்பை நம்ம சிறப்பாக இயக்கிறதுக்காகவும், நம்ம அந்த ஜீரண உறுப்பு சிறப்பாக இயங்கினாதான் அந்த ஜீரண சாப்பிட்ட உணவு ஜீரணமாகி அதிலிருந்து சத்து பிரிந்து உடல் முழுவதும் அந்த சமான வாயு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சத்தை எடுத்துகிட்டு போய் உடல் முழுவதும் பரப்பி சம நிலையில வச்சுக்கும். அப்போ நமக்கு உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், மனமும் அமைதியான நிலையில இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் நல்லா தெளிவாக இருக்கும். இந்த முத்திரை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்க. அடுத்த ஒரு முத்திரையோட உங்களை சந்திக்கிறோம்.